ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Saipallavi Vlogs. நான் தான் உங்கள் திவ்யா. ஒரு உண்மையான ஒரு ஸ்டோரி. ரெண்டு நாளுக்கு முன்னாடி எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போயிருந்தோம். அப்போ நான் நிறைய நாள் யோசிச்சிருக்கேன், நம்ம ஒரு யூடியூப் சேனல் வச்சோம், நம்மளை யாரும் பார்த்தது இல்லை, நீங்கள் யூடியூப்பில் வரீங்க நான் பார்த்தேன்னு கேட்டதே இல்லைன்னு சொல்லிட்டு. ஆனால் அன்றைக்கி என் உடம்பு சரியில்லை ஹாஸ்பிட்டல் போயிருந்தப்போ திடீர்னு எதிர்த்து ஒரு சிஸ்டர் பார்த்துட்டு, சிஸ்டர் நீங்கள் இந்த மாதிரி சாய்பல்லவி சேனல் தானே இருக்கிறீங்க அப்படி சொல்லிட்டு கேட்டாங்க. அப்புறம் நம்ம அவங்க சப்ஸ்கிரைப் கூட பண்ணி வச்சுருக்காங்க போல். ஏன் சிஸ்டர் நீங்கள் இப்போலாம் வீடியோஸே போடுறதில்ல அப்படி சொல்லிட்டு ஒரு கேட்டுருந்தாங்க. அப்புறம் பேசிகிட்டு இருந்தோம். கொஞ்சம் உடம்பு சரியில்லை, இப்போ ஊருக்கெலாம் போகிற வேலை இருந்துச்சு, அதனால் போக முடியல அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அவங்க என்கிட்ட ஒரு ஹெல்ப் கேட்டிருந்தாங்க. அது என்ன பண்ணுறதை நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன். அப்புறம் அவங்களோட ஸ்டோரி சொல்லிட்டு இருந்தாங்க, எதுக்காக அவங்க என்கிட்ட அந்த ஹெல்ப் கேட்டாங்க, அந்த ஸ்டோரிக்கு என்ன ரிலேட்டட்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம் வாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அரேஞ்ச் மேரேஜ் தான் அவங்களுக்கு வந்துட்டு. ஒரு பாப்பா இருக்காங்க போல இருக்குது. பெருசாக வீட்டில் எந்த ஹஸ்பண்ட் வந்து எந்த சப்போர்ட்டும் கிடையாது போல இருக்குது. அவங்களுக்கு வந்து சரியான தூக்கம் இல்லையா. வந்து என்ன பார்த்தா குழந்தை பிறந்ததுலேருந்து வந்துட்டு எந்த சப்போர்ட்டுமே கிடையாது. அடிக்கடி அழுவா, ஏஞ்சி பால் கொடுக்கணும், அந்த மாதிரிலாம் இருக்குல்ல. ஸோ அந்த மாதிரி அது இல்லாமல் வீட்டு வேலை, அவங்க வீட்டு வேலை செய்ய வீட்டு வேலை போய் செய்யறது பெரிய கஷ்டம் இல்லை சிஸ்டர். ஆனால் அதை விட என்னதான் வேலை செஞ்சாலும் நீ என்ன வேலை செஞ்சுட்ட, நீ என்ன வேலை செஞ்சுட்ட அப்படி சொல்லிட்டு கேட்குறாங்க அப்படி சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுவே மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன் பொண்ணுங்க வீட்டில் இருந்தால் வீட்டில் வேலையே இருக்காது சிஸ்டர், வெளியில் போயிட்டு வேலை செஞ்சாதான் வேலையா அப்படி சொல்லிட்டு கேட்டாங்க. எனக்கு அவங்கள ஏன்னா ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், அவங்க ஃபேமிலிக்குள்ளே என்ன மாதிரி பிரச்சனை போயிட்டுன்னு தெரியல, அவங்களுக்கு என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. அவங்க ரொம்பவே வருத்தப்பட்டு பேசியிருந்தாங்க. அப்புறம் வந்துட்டு இப்போ வரைக்குமே அவங்க பையன் வந்துட்டு, அவங்க பையனுக்கு இப்போ கிட்டத்தட்ட ஒரு எட்டு வயசுக்கிட்ட ஆகுது போல இருக்குது. இப்போ வரைக்குமே என் பையன் பெட்டில் வந்து டெய்லியும் யூரின் போயிடணும். நம்ம என்ன தான் எழுப்பி பழக்கப்படுத்தினாலும் அவனுக்கு இன்னும் அது பழக்கம் வரல, யூரின் போயிடறான். ஸோ எங்கே அவன் நைட்டு யூரின் போயிடுவானோ அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு ப ப பன்னெண்டு மணி வரைக்கும் நான் அதுக்காகவே முழிச்சிட்டு இருப்பேன். பன்னெண்டு மணிக்கு ஒரு டைம் போயிட்டு, ஏன்னா நைட்டில் வந்துட்டு அவனுக்கு அவங்க தூங்கிட்டா திரும்ப எழுந்தால் அவனுக்கு தூக்கம் வராதான். ஸோ பன்னெண்டு மணி வரைக்கும் முழிச்சுதான் யூரின் கூட்டின்னு போயிட்டு வந்துட்டு திரும்ப வெடிக்கால ஒரு நாலு மணிக்கு அழைச்சிட்டு போவேன். அப்பா திரும்ப நாலு மணிக்கு இருந்தால் சுத்தமாக அதுவும் தூக்கம் போயிடும். ஸோ அதனால் நான் சரியாக தூங்கவே முடியல. கிட்டத்தட்ட மேரேஜ் ஆகிட்டு ஒரு எட்டு ஒம்பது வருஷம், இந்த ஒம்பது வருஷமாக நான் சரியாக தூங்குறதே கிடையாது. ரொம்ப அந்த தூக்கம் சரியில்லாதால எனக்கு கோவம் ஜாஸ்தி வருது, டிப்ரெஷன் அதிகம், ரொம்ப டென்ஷன் ஆகுது. பத்தாததுக்கு அவங்க ஒரு பக்கம் வீட்டில் இருந்து எந்த சப்போர்ட்டும் கிடையாது, எந்த ஆறுதலான வார்த்தையும் கிடையாது. ரெண்டாவது வந்து பார்த்தோன்னா, என்ன வீட்டில் என்ன என்ன பெருசாக வேலை செஞ்சார, யாரும் செய்யாத, எங்கள் அம்மாலாம் செய்யுது, வேறு என்ன செய்கிற அப்படி சொல்லிட்டு கேட்குறாங்க. எல்லா பொம்பளையும் ஊர் உலகத்து எல்லா பொம்பளையும் செய்கிறது தானே செய்கிற, நோ நீ மட்டும் ஸ்பெஷலாக செய்கிற மாதிரி சொல்லிட்டு செய்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அந்த வார்த்தை என்னை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துது. அவங்க எனக்கு சப்போர்ட் பண்ணலாம் கூட பரவாயில்ல, அவங்க போய் வெளியில் வேலைக்கு போயிட்டு வந்துடுறாங்க, வீட்டுக்கு உள்ள வேலை இருக்கு, உள்ள வேலையை நான் செய்கிறேன், குழந்தையும் பார்த்துக்கிறேன், ஸ்கூலும் கூப்பிட்டு போயிட்டு வரேன், நைட்லேயும் சரியாக தூங்குறதே கிடையாது.
இது எனக்கு ரொம்ப மனசு வருத்தத்தை கொடுக்குது. ஆனால் இப்படியே நான் யோசிச்சு யோசிச்சு பார்த்தேன்னா நான் அப்படியே எங்கேயாவது பைத்தியமாயிரும் போல இருக்குது. என் பையன் இருக்கான், பார்த்தா என் அவன் குழந்தை தான் இருந்தாலும் அவன் குழந்தை எதுவுமே ஏன்னா எல்லா குழந்தையுமே எல்லார் வீட்லையும் அப்படி தான் இருக்கும். இருந்தாலும் அவன் ஒரு பக்கம் வீட்டில் விளையாடுற திங்ஸ் எல்லாம் அப்படி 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 போட்டு வச்சிருக்கான். அதெல்லாம் எடுத்து பண்ணும்போது எனக்கு இன்னும் அவங்க அப்பா மேலே டென்ஷனாக ஒரு சில டைம் இவன் மேலே காட்டிடுறேன் நான் வந்துட்டு. அதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்படியே நான் வீட்டுக்குள்ளேயே நாலு சவுத்து இருந்தா அது எல்லாத்தையும் யோசிச்சு யோசிச்சு நான் பைத்தியமாயிரும் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் நான் ஒரு ஹெல்ப் கேட்டாங்கன்னு சொல்லிட்டு சொன்னேன். என்னென்னு சொன்னேன், சிஸ்டர் நானும் இந்த மாதிரி யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணணும், நான் என்ன பண்ணணும் எப்படி பண்ண எனக்கு தெரியல, எதுவுமே எனக்கு தெரிஞ்சு யாரும் இந்த இதில் இல்லை, ஸோ அதனால் நீ கொஞ்சம் சொல்லித் தரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அப்புறம் அவங்க கான்டாக்ட் நம்பரை வாங்கிட்டு நான் சொல்லித்தரேன் சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கான்டாக்ட் நம்பர் வாங்கிட்டு வந்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கால் பண்ணி பேசணும் இப்படிலாம். அப்புறம் நானே பண்ணித்தரேன்னு சொன்னேன். இல்லை சிஸ்டர் நானே கற்றுக்கிறேன். எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. நிறைய பேர் வந்து ஹெல்ப்பு கேட்பாங்க, ஆனால் அவங்களோட தன்னம்பிக்கை வந்து பிடிச்சிருந்தது. நான் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். நான் அவங்க வந்து சொன்னாங்க, இல்லை சிஸ்டர் நானே பண்ணி கற்றுக்கிறேன், அப்போ தான் எனக்கு அது எப்படி பண்ணுன்றது எனக்கே தெரியும், எனக்கு எதாவது டவுட்டுன்னா அவங்கள கான்டாக்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருந்தாங்க. அப்புறம் நான் ஃபோன் பண்ணி சொன்னேன் எப்படி எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி அதே மாதிரி அவங்கள வீட்டிலேருந்தே ஃபோன்லேருந்தே பண்ணி அவங்களும் சேனல் ஓப்பன் பண்ணிட்டாங்க. அடுத்து இந்த கொஷினை நான் கேட்டேன், நான் வேணா என்னோடய சேனலை வந்து உங்கள் சேனல் பற்றி சொல்லட்டுமா, உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ண சொல்லட்டுமா? இல்லை இல்லை சிஸ்டர் நானே போடுறேன், வீடியோஸ் போடுறேன், நல்ல ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் நான் நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணதோ நான் கண்டிப்பாக அதில் வந்து thanks பண்ணி நான் வீடியோஸ் போடுறேன் அப்படி சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. இவ்வளோ நாள் நான் வீடியோ போட்டேன், அதுக்கான ஒரு அங்கீகாரமாக என்னையும் கண்டுபிடிச்சி ஒரு சிஸ்டர் வந்து என்கிட்ட பேசினா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதே சமயம் அவங்களோட கதையை கேட்கும்போது ரொம்பவே வருத்தமாக இருந்தது. இந்த காலத்தில் இன்னமும் இந்த மாதிரி ஆண்கள்லாம் இருக்கிறாங்க. ஏன் பொண்ணுங்க வந்து வீட்டில் செய்கிற வேலையே தெரியாதா, ஏன் அவங்கக்கிட்ட ஒரு நாலு வார்த்தை ஆறுதலாக கூட பேச மாட்டேங்கிறீங்க? இன்றைக்கி வந்து அவங்களோட வாழ்க்கை மட்டும் இந்த மாதிரி இல்லை, நிறைய பொண்ணுங்களோட வாழ்க்கை அந்த மாதிரி தான் இருக்குது. அவங்களாம் வந்து என்னை யாரையுமே தெரியாது, ஜஸ்ட் ஒரு யூடியூப்பில் பார்த்து அந்த ஒரு இதுக்காக வந்து என்கிட்ட எல்லாத்தையும் ஷேர் பண்ணாங்க. தெரியாதவங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுவாங்களான்னு தெரியாது, அவங்கள என்னை நம்பி உள்ளத்தை ஷேர் பண்ணாங்க. இந்த கதை கூட நான் அவங்கக்கிட்ட கேட்டு தான் உங்ககிட்ட சொல்கிறேன். நிறைய பேரோட வாழ்க்கை அப்படி தாங்க இருக்குது. தயவுசெய்து இதை பார்க்க ஆண்கள் வந்து உங்கள் வீட்டில் இருக்க பொண்ணுங்க, இதை பார்க்குற ஆண்கள் வந்து உங்கள் வீட்டில் இருக்க பொண்ணுங்கிட்ட வந்து வீட்டில் என்ன பண்ணுற, சும்மா தானே இருக்க, சும்மா தானே இருக்க, எங்கள் அம்மா செய்கிற வேலையா, யாரும் பொண்ணுங்க செய்கிற வேலையை செய்கிற, தயவுசெய்து அந்த வார்த்தை கேட்காதீங்க. நீங்கள் ஆறுதலாக நாலு வார்த்தை பேசலாம் கூட பரவாயில்ல, அமைதியாக கூட போயிருங்க. ஆனால் தயவுசெய்து அவங்கள கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசாதீங்க, பொண்ணுங்களா பாவம். சொல்லணும்னு தோணுச்சு சொன்னேன். இவ்வளோ நேரம் வீடியோ பொறுமையை பார்த்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.